Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
நீங்கள் சிவனை வந்து அங்கே போயிட்டு ரோட்டில் நின்று மலையை பார்த்து சிவனேன்னு சொல்லிட்டு வணங்கிட்டு போயினே இருக்கலாம். மலை தான் சிவன். அங்கே நீங்கள் தனித்தவருக்கு அங்கே பிரித்து பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. மலையே தான் சிவன்.
சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள்.
அவருடைய திருப்பாதம் அங்கே தான் இருக்குது. மலை மேலே ஒரு திருப்பாதம், கீழே ஒரு திருப்பாதம் உண்டு. தமிழ் கடவுள், நமக்கான கடவுள், கலியுக தெய்வம், கண்கண்ட தெய்வம் முருகப்பெருமான் தான்.
முருகா.
அப்போ எந்த இடம் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணது மோட்சத்துக்கான இடமே அண்ணாமலையாக தான், arunachaleswarar தான். ஆனால் கோபம்ன்றது உண்மையிலேயே சிவபக்தருக்கு இருக்கும்.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS academy and international CBSE finger print school, Kovai.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
aanmegaglitz நேயர்கள் எல்லாருக்குமே வணக்கம். நான் உங்க பிரீத்தி சரை. ஸோ இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பரிச்சயமான ரொம்ப பிரபலமான palaru சுவாமிகள் அவர்கள் தான் வந்திருக்காங்க. ஐயா நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சித்தர்களோட நடமாட்டங்கள் பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. நிறைய சிவாலயங்கள் இருக்கு உலகத்தை சுற்றி. ஆனால் ஏன் அந்த பர்டிகுலர் திருவண்ணாமலையில் அவ்வளோ சித்தர்கள் இருக்காங்க, அவ்வளோ பேர் ஜீவசமாதி அந்த இடத்துல அடையறதுக்கு காரணம் என்ன?
இல்லை, அடிமுடி காணா அண்ணாமலைன்னு சொல்லிட்டு ஏற்கனவே உங்களுக்கு புராண கதை தெரியும்.
ஆ.
சிவன் பெரியதா, சக்தி பெரியதா, பெருமாள் பெரியதா, பிரம்மா பெரியதான்னு சொல்லிட்டு வரும்போது பிரபஞ்சத்தினுடைய மிகப்பெரிய பெரும் தெய்வம் சிவனை நிரூபிக்கிற இடம் தான் அது. பார்வதி தேவி தன்னுடைய சிவன்கிட்ட பாதி உடம்பை வாங்கின ஊர் தான் அந்த விஷயம். அது ஒரு காலகாலமாக யுகமாக வருது. அக்னிஸ்தலன்றது சாதனை விடுது. அந்த மலை தான் சிவன். நீங்கள் சிவனை வந்து அங்கே போயிட்டு ரோட்டில் நின்று மலையை பார்த்து சிவனேன்னு சொல்லிட்டு வணங்கிட்டு போயினே இருக்கலாம். நீங்கள் உள்ளே போய் மூலவரை தான் கும்பிடணும்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை. இப்போ நம்ம அவசரமாக போகிறோம், ஒரு விஷயமா போகிறோம்னா அண்ணாமலையாரே தொட்டு கும்பிட்டு மலையை பார்த்து கும்பிட்டு, மலை தான் சிவன். அங்கே நீங்கள் தனித்தவருக்கு அங்கே பிரித்து பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. மலையே தான் சிவன். ஏன்னா பல சித்தர்களுக்கு வரம் கொடுத்த இடம் அந்த இடம். அரூபமாக அங்கே ஸ்தூல சூட்சமன்னு ஒரு இடம் இருக்குது திருவண்ணாமலை கோயிலுக்குள்ளே.
ம்.
உண்ணாமலையார் தாயார் தாண்டி பேய் கோபுரம்னு ஒரு கோபுரம் இருக்கும்.
ஓ.
அந்த கோபுரத்து பக்கத்தில் வந்து ஸ்தூல சூட்சமர் அப்படின்னு ஒரு ஆலயம் இருக்கும். சின்னதாக ஆலயம் இருக்கும். அதுதான் பிரதானமான இடம் அந்த இடத்துல. என்னென்னா சித்தர்களுக்கு மகான்களுக்கு அம்மையப்பரா சிவபெருமான் காட்சி கொடுத்த இடம். அவருடைய திருப்பாதம் அங்கே தான் இருக்குது. மலை மேலே ஒரு திருப்பாதம், கீழே ஒரு திருப்பாதம் உண்டு.
ஆ ஆ.
இது எல்லாமே நீங்கள் கடந்து வரணும். ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக வரணும். ஆனால் முதல்ல திருவண்ணாமலை கோயிலில் பார்க்க வேண்டிய இடம்னா முதல் விஷயம் கணபதியை பார்க்கணும், கொடிமரத்தை பார்க்கணும், அதுக்கப்புறம் முருகப்பெருமானை சந்திக்கணும். ஏன்னா அருணகிரிநாதருக்கு காட்சி கொடுத்த இடம் அங்கே தான் இருக்குது.
ம் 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 ம்.
அங்கே நின்று பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சிவபெருமானை போய் பாருங்கள், தவறு இல்லை. ஆனால் இவரை பார்க்காம தயவு செஞ்சு போகாதீங்க. ஏன்னா தமிழ் கடவுள், நமக்கான கடவுள், கலியுக தெய்வம், கண்கண்ட தெய்வம் முருகப்பெருமான் தான்.
முருகப்பெருமாள்.
அவருடைய பரிபூர்ண அருள் பெற்ற இடம் தான் அந்த இடம். ஆனால் சித்தர்கள் ஏன் அங்கே வந்து குவிக்கிறாங்கன்னா இந்த மாதிரி விஷயம்தான். அதாவது மோட்சம் கண்டிப்பாக ஒரு கட்டத்தில் ஒரு மனிதருக்கு வேணும்.
ம்
பிறவா நிலை வேண்டு இறைவா.
அப்போ எந்த இடம் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணது மோட்சத்துக்கான இடமே அண்ணாமலையாக தான், arunachaleswarar தான்.
திருவண்ணாமலை.
அப்போது இந்த பிறவியிலனாலும் அடுத்த பிறவியோ அடுத்த பிறவியோ எனக்கு அந்த நிலையை கொடு அப்படின்னு ஒரு அப்ளிகேஷன் போடுறதுக்கான ஒரு ஸ்தலம் தான் அது. இப்போ நான் ஃபில் பண்ணி தரேன், என்னுடைய அப்ளிகேஷனை கொடுக்க போகிறேன் இறைவன்கிட்ட, ஐயா எனக்கு அந்த மாதிரி வாய்ப்பு இருந்தால் கொடுங்கன்னு சொல்லிட்டு முதல் கட்டமான முயற்சியில் நான் என்ட்ரு ஆகிறேன். முதல் கட்டம் இந்த விட நிறைவு பெறலாம், அடுத்து வரலாம், அடுத்து வரலாம், அது தெரியாது. ஆனால் அதுக்கான ஒரு விஷயம் தொடக்க புள்ளி தான் இதுன்றது சித்தர்களுக்கும் மகான்களுக்கும் தெரிஞ்சதுனால்தான் எல்லாருமே அங்கே சங்கமிப்பாங்க. இன்னும் நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் இந்த கேள்வியோடு ஒட்டி தான் அந்த விஷயம்.
ம்.
பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு கோயிலை சுற்றி நிறைய நிறைய அன்பர்கள் அங்கேயே வயதானவர்கள் பிச்சை எடுக்கிற மாதிரி நிறைய பேர் படுத்து நிற்பாங்க. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
ம். இல்ல, கோயிலுக்கு வர்றவங்க ஏதோ புண்ணியம் பண்ணிட்டு போனா நல்லதுன்னு நினைக்கிறாங்க.
இல்லை, அது இல்லை காரணம். அது இன்றைய மக்களுக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியல. ஒருவர் இப்போ அந்த கோயில் சார்ந்த இடம் இருக்குல்ல, அந்த இடத்துக்குள்ளே ஒருத்தர் மரணித்தால், இந்த மாதிரி இருக்கிற மரணித்தால் கோயில் நிர்வாகம் தான் அதை வந்து எல்லாமே நல்லடக்கம் பண்ணணும். அதான் விதி. அந்த காலத்து சம்பிரதாயம் என்னென்னா, அந்த அன்றைய மூலவர் யாரோ அன்றைக்கி மூலவர் மேலே என்ன உடை இருக்கோ அந்த உடையை அவருக்கு சாத்தி அடக்கம் பண்ணணும் தான் அந்த காலத்து சாஸ்திர விதி.
ஓ! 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 ஓ!
அதனால தான் அப்போ இருந்து எல்லாருமே எல்லாத்தையும் திறந்துட்டு அந்த கோயிலை சுற்றி சுற்றியே உட்காந்துப்பாங்க. எனக்கு யாருமே தேவையில்லை இறைவா, நீ இருக்கிற, உன் வேலையில் நான் இருக்கிறேன் அப்படின்னும் போது அந்த எல்லைக்கான தெய்வம் தான் அவங்கள அடக்கம் பண்ணி செய்யணும். அதுதான் விதி. அதனால தான் நிறைய பிச்சைக்காரர் யாராக இருந்தாலும் பிச்சைக்கார வேஷத்தை விட என்ன பண்ணிப்பாங்கன்னா அந்த இடத்த விட்டு நவர மாட்டாங்க. எல்லாம் ஏதோ ஒரு பொருள் தேடி அங்கங்கே போய் சாப்பிட்றதுக்கு போயிட்டு வந்தாலும் இரவு நேரத்தில் மற்ற நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலை சுற்றி மட்டும் தான் படுத்து நிற்பாங்க, வேறு எங்கேயும் போகவே மாட்டாங்க.
புரியுது.
ஏன்னா அந்த உயிர் பிரியும் போது நான் இந்த மண்ணில் தான் இறைவா உன்னுடைய காலில் தான் போடுறதுக்காக காத்திருந்து மரணிக்கிறவங்க அதிகம். அதுக்காக தான் அந்த கோயிலை சுற்றி எப்பவுமே நீ அவ்வளோ பெரிய மிகப்பெரிய ஆளுனா கூட தன்னை அடையாளப்படுத்திக்காமல் இறைவா உன் காலில் தான் நான் வந்து போனன்றதுக்காக அமைதியாக அவங்க படுத்துடுவாங்க. நிறைய பேர் அப்படி மரணிச்சிருக்காங்க. அந்த மரணம் அது இறைவனுடைய மடியில் நிகழும். அவங்க தான் அதை செய்யணுன்ற விதின்றதுனால தான் இந்த மாதிரி சிவாலயங்களோ எந்த ஆலயத்தை சுற்றி மக்கள் இருக்கிறதுக்கு காரணம் அவர் பாதார விந்தங்களுக்கு போகணுன்ற ஒரே நோக்கத்துக்காக தான் அங்கே படுத்து நிற்பாங்க.
சார், உண்மையிலேயே வந்து கோயில் கிட்ட யாசகர்கள் ஏன் இருக்காங்கன்னே இத்தனை நாள் தெரியாம இருந்தோம். நீங்க சொல்லி தான் வந்து இந்த தகவல் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ரொம்ப நன்றி சார்.
இன்னும் இதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான விவிஐபி நம்ம தமிழ்நாட்டில் தான் மறைஞ்சார். அவர் மறைஞ்ச இடமும் கோயிலுடைய இடம் தான்.
ஓ!
அந்த கோயில் சம்மந்தப்பட்ட ஒரு இடத்துல தான் அவர் மரணிச்சார். அதுக்கான நிறைய விஷயங்கள் நடந்தது. அது ஆன்மீக ஸ்தலத்தில் தான் அவர் இறந்தார். ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் மரணித்த இடம்ன்றது அந்த இடத்துக்கு சொந்தமானது தான். ஒரு ஆன்மீக ஸ்தலத்துக்கு சொந்தமான இடம் தான். அது தெரிஞ்சோ தெரியாமல் விதி அமைப்பு அவர் கொண்டு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இது அன்றைய காலத்தில் இருக்கிற மக்களுக்கு தெரியும். அது தெரிஞ்சனால்தான் அந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி ஏதாவது வீட்டை விட்டு சண்டை போட்டு ஏதாவது போனாலும் நான் காசி யாத்திரைக்கு போகிறேன் அங்கே ஏறுன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க தவிர்த்து வேறு இடத்துக்கெல்லாம் போக மாட்டாங்க.
ஓ!
இறைவனுடைய ஆலயம் எங்கே இருக்கோ அங்கே போய் செட்டில் ஆகிடுவாங்க. நல்லதோ கெட்டதோப்பா, எனக்கு யாருமே இல்லைன்னா பரவாயில்ல, அவர் இருக்காரு பார்த்துக்காருன்னு சொல்லிட்டு போய் உட்காந்துருவாங்க. அதுதான் அந்த காலத்து நடைமுறை.
புரியுது. இது தெரியாம போச்சே சார் இத்தனை நாள் எங்களுக்கு.
இல்லை, அது மக்கள் நம்ம இப்போ முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க அந்த விஷயத்த.
ஓகே.
நம்ம அவங்க கூட கேட்டு தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி ஒவ்வொரு ஆலயத்துலையும் ஏன் அப்படி மக்கள் இருக்காங்க, ஏன் அந்த இடத்த விட்டு போக மாட்டேறாங்க, என்ன மரணிக்கிறாங்க, என்னன்ற விஷயத்தை தகவலை சேகரிக்கிறோம். அது அனுபவத்தில் பார்க்குறோம். பார்க்கும்போது தான் ஓகே, ஓஹோ இவ்வளோ சூட்சமான விஷயம் இருக்கா, நம்ம ஏதோ வேலை வெட்டி இல்லாமல் இங்கே வந்து பத்துனுக்கிறான்னு நினைப்போம். ஆனால் அந்த இறைநிலை நோக்கி ஐயா உன் காலடியில் வந்து நான் மரணிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக தான் அங்கே படுத்திருக்காங்க சொல்லிட்டு சொல்லும்போது உண்மையில் அவங்கள பார்க்கும்போது நம்மளுக்கு உண்மையில் திருப்தியாக இருக்கும்.
நோக்கம். கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா சார். அண்ட் அதே மாதிரி இன்னொரு டவுட் சார். இந்த அங்க உள்ள இருக்கிற நம்ம சிவபெருமானுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து வெந்நீர்ல அபிஷேகம் செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டோம்.
நான் உண்மையிலே நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அதுக்கான வாய்ப்பு வருமானு பார்க்குறேன், இன்னும் வாய்ப்பு வரல.
நீங்களும் கேள்விதான் பட்டீங்களா?
இல்லை, இது ஒரு வாழையடி வாழையாக ஒரு சில வழக்கங்கள் உண்டு இல்லையா?
ஓகே. ம்.
சப்போஸ் இருக்கலாம், ஒரு நிகழ்வாகவும் அது இருக்கலாம். இப்போது நீங்கள் மற்ற இடத்துல போனீங்கன்னா ஷெட்யூல் போட்டிருப்பாங்க, எந்தெந்த விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு நினைக்கும்.
சந்தன அபிஷேகம், குங்கும அபிஷேகம்.
இது நம்ம செய்வ வழியாக கேள்விப்படுறோம். அது ஆக்சுவலாக அக்னிஸ்தலம். அது வந்து அதுக்கு வாய்ப்பு இருக்கா நம்மளுக்கு தெரியல, நான் பார்க்கல.
ஆ.
அதுவே அக்னிஸ்தலம் இல்லை, குதிக்கிற ஊர் தான் அந்த ஊர்.
அதுல போய் வெந்நீரா?
அனலுக்கு சொந்த இடமே அந்த இடம் தான். இருந்தாலும் மேபி இருக்கலாம், நான் இது வரைக்கும் அதை பார்க்கல.
இருக்கலாம். Okay sir. And இன்னொரு டவுட் சார். இப்போ நம்ம திருப்பதி போயிட்டு வந்தோம், இல்லை வேற ஏதாவது ஒரு தெய்வ கோயில் வழிபாடுக்கு போயிட்டு வந்தோம்னு வைங்களேன், அந்த கோயில் போயிட்டு ஸ்ட்ரைட்டா நம்ம வீட்டுக்கு தான் வரணும், வேற எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த புண்ணியம் வந்து வேற ஏதாவது வீட்டுக்கு போனீங்களா, அத்தை வீட்டுக்கு போயிட்டு வந்தா கூட அவங்க வீட்டுக்கு போயிடும், நம்ம வீட்டுக்கு வரணும்.
இல்லைம்மா, பொதுவாக வந்து என்னென்னா, நீங்கள் ஒரு சுபிட்சமான இடத்துக்கு போயிட்டு வரீங்க, அந்த இறைத்தன்மை முழுமையாக நிறைஞ்சிருக்கும். நீங்கள் அதை வாழக்கூடிய இடத்துல வந்து வைக்கணுன்றதுக்காக தான் சொன்ன விஷயம். வேற எங்கேயும் உங்களை கைவிட்டு போயிடாது. ஆனால் என்னென்னா, அந்த சேஃப்டிக்காகவும் அந்த காலத்தை சொல்லி வச்சாங்க. ஐயா அங்கங்கே போயிடாதப்பா, நீ நல்ல நோக்கத்துக்காக அவ்வளோ தூரம் பயணம் பண்ணிட்டு போகிற, அந்த நல்ல நோக்கத்தோடு சீக்கிரமாக வீடு வந்து சேர்றதுக்காக தான் அந்த காலத்தை சொன்னாங்க.
ம்.
இன்றைக்கி நம்ம டூராக அதை வகுத்துட்டோம்.
ஆஹா.
1000 தான் இருந்தாலும் அந்த இடத்துக்கு போகும்போது ஒரு வைப்ரேஷன் ஒன்று இருக்குல்ல, உங்கள் ஆறால் ஒரு சில மாற்றங்கள் தெரியும்.
ஆமா.
இப்போ நீங்கள் சித்தர்களை பார்க்க போகிறீங்கன்னா உங்கள் ஆறாவை பார்த்து கண்டுபிடிச்சிருவாங்க.
ம் ம் ம்.
நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, அவர் பார்த்தோன்னே டக்குன்னு சொல்லிட்டாருப்பா என் விஷயத்தை அப்படின்வாங்க.
ஆமா ஆமா ஆமா.
உங்களுக்கு அந்த ஆறாவை பார்க்கக்கூடிய தன்மையோட சித்தர்களுக்கு உண்டு. அப்போ உங்களுடைய பிரச்சனையுடைய தன்மையை தெரிஞ்சிடும். அப்போ அதுக்காக மௌனமாக வந்து பிரார்த்தனை பண்ணுவாங்க. அப்போ உங்களுக்கு பிளெஸ்ஸிங் கொடுக்கும்போது பிளெஸ்ஸிங் உங்ககிட்ட வரும் இல்லையா, அந்த பிளெஸ்ஸிங் உங்கள் வீட்டுக்கும் வந்து சேரணுன்றதுக்காக தான் அந்த விஷயம் சொன்னது.
அப்படியே. ஓகே.
அதனால் இந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த கோயிலுக்கு போகக்கூடாதுன்ற நியதியெல்லாம் கிடையாது. யார் எப்போ வேணாலும் இறைவனை தரிசித்து போகலாம். ஆனால் அதுக்கு அவருடைய அனுமதி வேணும்.
ஓகே. அப்ப எந்த கோயில் போனாலும் நம்ம அடுத்த கோயில் போகணும்னா போயிட்டு வரலாம், பிரச்சனை கிடையாது.
புண்ணிய ஸ்தலம் தானே, அது ஒரு பிரச்சனை கிடையாது. இல்லை, இறைவனை நோக்கி தானே பயணிக்கிறீங்க. நீங்கள் முதல்ல சிஸ்டமேட்டிக்காக இறைவனோட மெயினில் பதிவு பண்ணிட்டீங்கன்னா, அதாவது ஜாதக ரீதியாக ஒரு சில நபர்கள் ஒரு சில கோயிலுக்கு போன நேதி உண்டு, அதில் மாறுபட்ட கருத்து கிடையாது.
ம் ம் ம்.
இந்த காலகட்டத்தில் குறிப்பிட்ட கோயிலுக்கு அவர் போனார்னா சிக்கல் வருன்றது உண்மை.
அது ஜாதக அடிப்படையில்.
ஆ
பொதுவாக நீங்கள் இறைவனை வணங்க போகிறீங்க அப்படின்ற பொது அப்படின்னு வரும்போது நீங்கள் எந்த தெய்வத்தை வேணால், எந்த சமயத்தை வேணால், எந்த சூழ்நிலை வணங்கிட்டு வரலாம். ஆனால் ஜாதக ரீதியாக உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கணும், போகணும், வரணும்னா அதுக்கு குறிப்பிட்ட வரமைகள் இருக்குது. அது உண்மைதான்.
உண்மைதான். Okay sir. And அதே மாதிரி நம்ம கிரிவலம் சுற்றி வந்துட்டோன்னே பார்த்தீங்கன்னா வந்து நைட்டு சில பேர் ஆரம்பிச்சிருப்பாங்க. அவங்க முடிச்சுட்டு வரும்போது காலைல 6 மணி 7 மணி ஆகிடும். அப்போ பார்த்தீங்கன்னா கோயிலில் உள்ள வந்து ஜே ஜேன்னு கூட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு வெளில இருந்தே கற்பூரத்தை ஏற்றி வணங்கிட்டு அப்படியே திரும்பி போகிறவங்களும் இருக்காங்க. இது சரியான முறையா இல்லை உள்ளே போய் வந்து மூலவரை பார்த்து தான் வரணும்?
நான் முதல்ல அதுக்கு பதில் சொல்லிட்டேம்மா. மலைதான் சிவன்,
ஆமால.
அவரை மீறி எங்கே ஒன்றும் கிடையாது. சாதாரண நாட்களே இப்போ கூட்டம் அதிகமாக இருக்குது. அண்ணாமலை நோக்கி லட்சக்கணக்கான மக்கள் வராங்க. உண்மையிலே அதை வந்து காத்திருந்து பார்க்கறது ஒரு விஷயம். நான் உங்களுக்கு பர்சனலாக எல்லாரும் கூட சொல்லக்கூடிய மக்களுக்கு, ஒரு முறையான சாதாரண நாட்களில் போயிட்டு அண்ணாமலையாரை உண்ணாமலையாரை தரிசனம் பண்ணிவிடுங்க. முதல்ல அந்த கோயிலுடைய வரலாறு தெரிஞ்சுன்னு, அந்த கோயிலுக்குள்ள இருக்கிற சிறப்புகளை தெரிஞ்சுன்னு சாதாரண நாட்களில் போயிட்டு கோயிலை முழுக்க சுற்றி வந்துடுங்க. எல்லாத்தையும் பரிபூர்ணமாக ஆகிடுங்க, மனசில் வச்சுக்கங்க. அதுக்கப்புறம்லாம் கிரிவலம் போகும்போதெல்லாம் உங்களால் நிச்சயமாக கோயிலுக்குள்ளே போக முடியாது. கிரிவல நாட்களில், பௌர்ணமி நாட்களில் கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு சாத்தியம் கிடையாது. ஆனால் பல மணி நேரம் காத்திருந்து மக்கள் உள்ளே போகிறாங்க, அது வேறு விஷயம். நான் போயே தீர்வேன், 5 மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல, 10 மணி நேரம் ஆனாலும் நான் அந்த கியூவில் நின்று அண்ணாமலையாரை பார்த்து தான் போகின்ற குரூப் இருக்குது. நம்ம அதுக்கு மாற்றுக்கிறது சொல்ல. ஆனால் வயதானவங்க, மற்றவங்க முடியாதவங்க தயவு செஞ்சு உள்ளே தான் போய் அண்ணாமலையார் தரிசனம் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அங்கே மலை தான் சிவன். கிரிவலம் முடிஞ்சுதா அருமையாக அவரை பார்த்து ஒரு கையெழுத்து கும்பிட்டு சிவபெருமானை நல்லபடியாக முடிச்சு கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி. பூதநாராயண பெருமாளே ரொம்ப நன்றி, காவல் தெய்வமே ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு உங்களுடைய வழக்கமான வேலையை பார்க்க போகலாம். எந்த தவறும் கிடையாது. தெய்வம் உங்களை உண்மையில தண்டிக்காது. அப்படியெல்லாம் நீங்களாக ஒரு உருவப்பட்டு ஐயா அவரை பார்க்காம போயிட்டா கோச்சிக்காரன்னு நினைக்காதீங்க. அந்த ஊரை பொறுத்த வரைக்கும் முதல்லயே சொல்லிட்டேன், அவர் எல்லா இடத்துலையும் அந்த ஊரில் இருப்பார்.
ம் ம் ம்
அடிக்கொரு லிங்கம், அவர் இல்லாத இடமே இல்லை. ஆனால் நீங்கள் எங்கே உட்காருனாலும் வேண்டலாம். அந்த திருவண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த ஊர் எல்லைக்குள்ளே எங்கே ஒன்றா உட்காந்து நீங்கள் சிவனை நினைக்கலாம், தியானம் பண்ணலாம். அதனால தான் எல்லாத்தையும் விட்டு எதுவுமே வேணாம்னு சொல்லிட்டு பல பேர் அங்கே வந்து நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா நேரில் தெரியும். அந்த கிரிவல போய் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஒரு 2000 3000 பேருக்கு சாதுக்கள் இருப்பாங்க. அங்கங்கே அங்கே படுத்துன்னு ஏன் படுத்துனுக்காங்க? வேலை வெட்டி இல்லையா நம்மளுக்கு? அந்த ஞானம் வேணுன்றதுக்காக படுத்துருக்காங்க. அது அவருடைய எல்லைன்னு தெரியும். அதனால் அங்கே போய் அவர் பார்த்துட்டு தான் இதை நிறைவு பண்ணணும் அப்படின்னு யாரும் நினைக்காதீங்க. மலையை பார்த்து கையெடுத்து கும்பிட்டுட்டு உங்கள் வீட்டுக்கு போங்க, சுபிட்சம் நடக்கும்.
Okay sir. And முக்கியமான கேள்வி சார், நீங்கள் சொன்ன மாதிரி அத்தனை லிங்கங்கள் நம்ம அடிக்கு ஒரு லிங்கம் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. எந்தெந்த ராசிக்காரர்கள் எந்தெந்த லிங்கத்தை வழிபட்டால் நல்லா இருக்கும்?
இல்லை, அது ஒன்று ராசி ஜாதக அடிப்படையில் இதில் வந்து நம்ம அதுவும் பொதுவாக தேவைன்னு நினைக்கிறோமா உண்மையில். ஏன்னா அது இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அது எல்லாத்தையும் தாண்டி ஒரு பிரபஞ்ச தெய்வம் அவர். அவர் ஒரு கட்டுக்குள்ளே நம்ம அடக்கிறது வந்து. ஆனால் உண்மையிலே இப்போ திருப்பதிக்கு போனால் ஒரு சில விஷயங்கள் உண்டு, ஒவ்வொரு கோயிலுக்கு ஒரு சில உண்டு. ஆனால் இங்கே என்னென்னா நீங்கள் குவாலிஃபைடு முதல்ல ஆகணும். முதல்ல திரும்ப திரும்ப அதான் சொல்கிறேன், இங்கே என்ட்ரான்னாவே உங்களுக்கு அனுமதி வேணும். அவர் ஒரு பரம்பொருள். அதில் பரம்பொருள் வந்து ஏன்னா நீங்கள் அப்படி வெளிப்படையாக சொல்லப்போனால் ஜாதகத்துக்கு அதிபதியே முருகப்பெருமான் தான்.
ம் ம்
ஜாதகம்னாவே முருகப்பெருமான் தான், அவருடைய ஸ்தலம்.
முருகர் தான்.
அப்போ நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியதான், யாராருக்கிட்ட பலம் இருக்கும் யாருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த நீதியை தயவு செஞ்சு வேணாம். ஏன்னா உங்களுக்கு முக்தி தரத்துக்கான ஒரு வழி கிடைக்கக்கூடிய இடம் தான் அந்த இடம். உங்களுக்கு ஆயிரம் தான் பிரச்சனைகள், துன்பங்கள், இன்பங்கள், வேதனைகள் எல்லாமே இருந்தாலும் அதை போக்கி உங்கள் ஆன்மாவை சுத்தம் பண்ணி மோட்சத்துக்கு அனுப்பக்கூடிய இடம் தான் அது. அதனால் ஆன்ம சுத்தம் வேணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க தாராளமாக வாங்க. நீங்கள் வர்றதுக்கான வழியை கிடச்சிட்டாவே மிகப்பெரிய பாக்கியன்னு முதல்ல நினச்சிங்க. ஐயா நான் திருவண்ணாமலைக்கு எனக்கு போகிறதுன்றதே பெரிய விஷயம்னு நினச்சிட்டிங்கனாவே அந்த பக்கம் நிறைய பேர் கடந்து போவாங்க, நிறைய பேர் அந்த ஊர் வழியாக போவாங்க, திருவண்ணாமலை டு பெங்களூர் போவாங்க, வருவாங்க, பஸ்ஸில் போயிட்டு வருவாங்க.
ம் ம் ம்.
ஆனாலும் ஒரு நாளும் அவர் அண்ணாமலையை தரிசிக்கிற வாய்ப்பு இருக்காது. இங்கே தரிசனம் நின்று அவர் வணங்குறது தான் மிகப்பெரிய பேர். ஆனால் தயவு செஞ்சு யாராக இருந்தாலும் அண்ணாமலையாரை ஒரு விஷயத்துக்கு அடக்கி தேவையில்லை, எல்லாரும் வந்து வணங்குங்க.
Okay sir.
ஆனால் இருக்குது, ஜாதக ரீதியாக இருக்குது, நானும் சொல்லியிருக்கேன். அது இந்த சமயத்தில் வேணாம்னு நினைக்கிறேன்.
ஆ சரி,
ஏன்னா எல்லா மக்களும் வரட்டும், குறிப்பிட்ட மக்களுக்காகவே கிடையாது. ஆனால் ஜாதக ரீதியாக பார்க்கும்போது ஒரு சில விஷயங்கள் அவசியம் இருக்குது, நம்ம அது இல்லைன்னு சொல்லலை.
Okay sir. And கடைசி கேள்வி சார், நம்ம சிவபெருமானை வழிபடுறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து கோவக்காரர்களா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு மிதமான கருத்து எல்லாருக்குள்ளயுமே இருக்கு. சிவன் பக்தரா இவர் சரியான டக்குன்னு கோவப்பட்டுருவாருப்பா, சிவன் மாதிரியே வந்து டப்புன்னு எரிச்சிருவாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை?
அது ஒரு நேச்சுரலாகவே என்ன விஷயம்னா, இங்கே சைவம்னு சொல்கிறது என்ன பண்ணுவாங்க, சைவம் இல்லாமல் அசைவம் சாப்பிடுவாங்களா சாப்பிட மாட்டாங்களா?
ஒரு சிலர்.
90 மக்கள் 90% சாப்பிடுவாங்க. அது என்ன ஒரு சிலர் சைவத்தை சேர்ந்தவங்க பெரும்பாலும் அசைவம் சாப்பிடுவாங்க, அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஓகே.
அவர் ருத்ரன் யார், காலபைரவர் யார்? ஆனால் அது ரெண்டாவது விஷயம். உணவு மூலியமாக கிரகங்களை வேலை செய்த ஒரு விஷயம்.
ம்
பெருமாள் சாத்வீகமானவர். அவர் வந்து நீங்கள் பியூர் வெஜ்ஜுன்னு சொல்லிடலாம்னு வச்சுங்களேன்.
ம்
இவர் நான்வெஜ் கடவுள் தானே, நீங்கள் இதை மறுக்க முடியாதுல்ல.
ம் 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 ம்.
ஏற்கனவே அவர் ரொம்ப உக்கிரமான நபர்.
ஆமா, ருத்ர தாண்டவம்.
அந்த கோபங்கள் உண்மை ஆமாம் உண்டு. ஏன்னா நெற்றிக்கண் திறக்கிறவருமா அவர், நெற்றிக்கண்ணில் தான் முருகப்பெருமானை பிறக்க வச்சார்.
ம் ம் ம்.
அப்போ இயல்பாக கோபம் இருக்க தானே செய்யும். அமைதியான சூழ்நிலை ஒரு தெய்வம் இருக்குது, காளி வந்து உக்கிரமான தெய்வம், சாந்த சொரூபிணி வந்து ராஜராஜேஸ்வரி, இப்படி பல வகைகள் இருக்குது. அப்போது என்னென்னா, இன்னும் உங்களுக்கு அதுக்கு உண்மையான விளக்கம் என்னென்னா, சிவ மந்திரம் சொல்ல சொல்ல அக்னின்றது உடம்புக்குள்ளே ஏறிடும், உள்ளே கனல் எரிந்து எரியும். இப்போ அதனால தான் அந்த காலத்து சித்தர்கள் மகான் எல்லாமே நெத்தியில் திருநீர் வச்சுவாங்க, உடம்பு முழுக்க திருநீர் ஏன் பூசுவாங்கன்னா அந்த தன்மையில் குறைக்கக்கூடிய விஷயம்தான். உணவை தவிர்த்துடுவாங்க, சுவாசத்தையே உணவை எடுத்துக்குவாங்க, தண்ணியை உணவாக எடுத்துக்குவாங்க. அந்த தன்மையை குறைக்கிறதுக்கான விஷயத்தை உணவு மூலிமா பயன்படுத்தினாங்க. ஆனால் கோபம்ன்றது உண்மையிலேயே சிவபக்தருக்கு இருக்கும், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா அவர் வழிபடுற தெய்வமே அப்படி. அதுக்காக அவன் கெட்ட தன்மையோடு இல்லை, உக்கரமாக இருப்பாங்க. கால பைரவருங்க எல்லாத்தையும் கதையை முடித்து உன்னை மோட்சத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம் எப்படி இருக்கணும்? நியாயமாக சொல்ல போனால் அப்படித்தான் இருக்கணும். நானும் அதான் விரும்புவேன்.
ஓகே சார், ரொம்ப நன்றி. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அண்ணாமலையாரை பற்றியும் சரி, திருவண்ணாமலை கோயிலை பற்றியும் சரி, நிறைய விதமான சந்தேகங்கள் கேட்டேன். சில விஷயங்கள் வந்து எங்களுக்கு தெரியாத நிறைய இன்னைக்கு புதுசாக சொல்லி கொடுத்தீங்க.
அம்மா இப்பயும் சொல்கிறேன், கற்றது கைமுழவு கல்லாத உலகளவு.
நம்மவும் எல்லா இடத்துலையும் நம்ம மக்கள்கிட்ட, பெரியவங்ககிட்ட, முன்னோர்கிட்ட கேட்டு தகவலை பெறுறோம். அதை போய் பரிச்சயாத்த முறையில் பார்க்குறோம். திருவண்ணாமலை இப்போ நான் பற்றி பேசுகிறேன்னா நிறைய முறை இப்போ ட்ராவல் பண்ணிட்டேன். ஒவ்வொரு முறை ஒரு அனுபவம் கிடைக்கும் போது அந்த அனுபவத்தை தான் பகிர்ந்துக்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அனுபவம் ஏற்பட்டிருக்கும். இது எதையுமே நமது இல்லை, நமது முன்னோர்கள் வழிகாட்டிய விஷயத்தை மட்டும்தான் நம்ம சொல்கிறதுல நான் ரொம்ப தெளிவாக உறுதியாக இருக்கேன்.
கண்டிப்பா சார். அதுதான் நீங்க வந்து உங்களுக்கு வந்து உங்க முன்னோர்கிட்ட இருந்து அந்த விஷயத்தை எங்களை எல்லாருக்கும் இன்னைக்கு நீங்க பகிர்ந்திருக்கீங்க. ரொம்ப நன்றி சார். அண்ட் நிறைய பேருக்கு, என்னையும் உட்பட நிறைய பேருக்கு வந்து திருவண்ணாமலை ஒரு தடவை போய் தான் பார்ப்போமே அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தையும் கொடுத்துருக்கீங்க. நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி மார்க்.
Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS academy and international CBSE finger print school, Kovai.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.